ராகவ் அபி ரெண்டு பேருமே ஆஃபீஸ்லேருந்து வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு. பார்க்கும்போது அபி அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. என்ன என்னையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை, நீ ஏதோ கிஃப்ட் வச்சிருந்தா மாதிரி இருந்தது அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அதுவா தெரியல, யார் அனுப்புனாங்கன்னே தெரியல. அது வீட்டுக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கு, அதே மாதிரி அங்கே பொட்டிக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. அதை எதுக்காக நான் ஓப்பன் பண்ணி பார்க்கணும், அதனால தான் நான் பார்க்கல, யார் அனுப்புனாங்கன்னே தெரியல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நான் தான் அபி உனக்கு அனுப்புனேன், நான் தான் அனுப்புனேன். எவ்வளோ மனசுக்குள்ளே ஆசை வச்சுருக்கேன்னு தெரியுமா? எல்லாத்தையும் உன்கிட்ட வெளிப்படுத்தணும், எல்லா கிஃப்ட்டையும் உன்கிட்ட நான் கொடுக்கணும். கொடுத்துட்டு அது யார் அனுப்புனா யார் அனுப்புனா நீ அப்படியே எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ கரெக்டாக எல்லாமே நான் தான் அனுப்புனேன்னு நான் சொல்லணும். எவ்வளோ ஆசையாக நான் அனுப்புனேன், ஆனால் நீ அதை பிரிச்சே பார்க்கல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அபி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. வேலண்டைன்ஸ் அன்னைக்கு நான் எல்லாமே உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் தரணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளேயே நினச்சிட்ருக்காரு. என்ன ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அபி, ஒன்றும் இல்லை. இங்கே பாரு, பாட்டியோட பர்த்டே வருது, அதை சூப்பராக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஆ சரிங்க சரிங்க, கண்டிப்பாக பண்ணிடலாம், பாட்டியோட பர்த்டே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு அபி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. அப்போ அஞ்சலி வராங்க. வந்த உடனே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ஓடி வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க அபி. அப்படியே பாட்டி எல்லாருமே எப்படி அஞ்சலி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாட்டி நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே முரளியும் கிட்ட வராரு, வந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. எப்படி இருக்கீங்க அஞ்சலி, நல்லா இருக்கீங்களா? ஓகே இல்லை, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல குழந்தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. இல்லைங்க, இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா ஆயிட்டேன், க்யூர் ஆகிட்டேன், இனிமேல் குழந்தை சூப்பராக பிறக்கும் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, உனக்கு எதுவுமே ஆகவே கூடாது, நல்லா இருக்கல்ல அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படியே பார்த்துட்ருக்காங்க. ரொம்ப பாசமாக ராகவா, அபி, பாட்டி, ஆகாஷ் எல்லாருமே அஞ்சலி கிட்ட அவ்வளோ அன்பாக பேசுகிறாங்க. நீங்கள் வந்தது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமாக்கா, அக்கா நீ இல்லாமல் வீடு வீடாகவே இல்லைக்கா, ஒரு மாதிரி இருந்ததுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாரு முரளி. ஆமாம், இவ வந்தது அப்படியே பெரிய விஷயமா கொண்டாடுவாங்க. ஐயோ கடவுளே, இவ்வளோ நாள் நிம்மதியாக இருந்தேன் இவ இல்லாமல், இப்போ வந்துட்டாளா எப்போ பார்த்தாலும் என்னை எரிச்சல் பண்ணிக்கிட்டே இருப்பாள், என்னை தேவையில்லாத கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பாள், இதில் இவ வரலன்னு எல்லாரும் ஃபீல் பண்ணாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி மனசுக்குள்ளேயே நினச்சிட்ருக்காரு. அப்படியே ஆனால் நேரில் மட்டும் அப்படியே பாசமாக அவ்வளோ அன்பாக பேசுகிறாரு. ஆமாம் எங்கே அத்தையை காணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அஞ்சலி கேட்குறாங்க. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க, யாராலுமே எதுவுமே சொல்ல முடியல, அமைதியாக இருக்காங்க. என்ன நான் பேசிகிட்டே இருக்கேன், நீங்கள் யாருமே எதுவுமே சொல்லவே மாட்டேறீங்க, எங்கே சுந்தரி அத்தையை காணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. அப்படியே சுற்றி பார்க்குறாங்க. சொல்லுங்க யாராவது சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அம்மா நீ சொல்ல வேண்டாம், நடந்த எல்லாத்தையுமே நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியோட வீட்டுக்காரர் அப்படியே கோவமாக பேசுகிறாரு. உனக்கு ஒன்று தெரியுமா இங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு, அனு எந்த தப்புமே பண்ணலை, எல்லா தப்பையும் அனு தான் பண்ணான்னு சொல்லிட்டு ஒரு பைத்தியம் மாதிரி பண்ணியிருக்கா அவ இனிமேல் இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, நான் தான் வெளியே அனுப்பிட்டேன் அப்படின்னு ஆகாஷோட அப்பா சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அஞ்சலி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அத்தையா அத்தையா இப்படிலாம் பண்ணாங்க, இவ்வளோ யோசிச்சு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி. ஆமாம் ஆமாம், அவள் தான் எல்லாத்தையும் பண்ணான். அது மட்டும் இல்லை, அவள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வாசலில் வந்து நின்னான். நான் வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேன்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அஞ்சலி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு அத்தையை நினச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, இப்போதைக்கு அவளை பற்றி யாரும் யோசிக்கவே வேண்டாம், அவளை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச வேண்டாம், எல்லாத்தையும் விட்டுறலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அஞ்சலி எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காங்க. அம்மாவோட பிறந்த நாள் வருது, அதை நம்ம நல்லா செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம்ப்பா, அதெல்லாம் எதுக்கு பெருசா, சின்னதாக பண்ணால் போதும்ப்பா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அது எப்படிம்மா சின்னதாலாம் பண்ண முடியும், நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, ராகவா அபி எல்லாருமே சொல்கிறாங்க, பாட்டி உங்களோட பர்த்டே ஒரு ஸ்பெஷல், கண்டிப்பாக அது சூப்பராக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே அஞ்சலி உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே அப்படியே முரளி வந்து ரொம்ப பாசமாக பேசுகிறாரு. பரவாயில்லையா, நீங்கள் எல்லாமே என்னால் இருக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது தெரியுமா, நீங்கள் வந்த உடனே தான் வீடு வீடாகவே இருக்குது, அவ்வளோ அவ்வளோ கஷ்டமாக இருந்தது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. எனக்கும் அப்படி தாங்க இருந்தது, உங்களை பார்க்காம எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, குழந்த நான் எப்பவுமே உங்களையே தாங்க நினச்சிட்டு இருந்தோம், எங்கள் மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க, நீங்கள் எங்கள் கூட இருந்தாலே போதுங்க, இந்த உலகமே எனக்கு மறந்துடும். இப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நான் எப்போ வீட்டுக்கு போகணும் எப்போ வீட்டுக்கு போகணும்னு நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், ஒரு வழியாக நான் வந்துட்டேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே, இவ வேற, இவகிட்ட வேற எவ்வளோதான் பொய் சொல்கிறதோ தெரியலையே, இந்த கொடுமையை வேற நம்ம தாங்கணுமா? ஏற்கனவே அபி ராகவ் ரெண்டு பேருமே அன்னோன்யமாக இருக்காங்க, அவங்கள எப்படி பிரிக்கலான்னு நான் யோசிச்சுட்ருக்கேன். நடுவில் இவ வந்துட்டா அந்த வேலையை கூட ஒழுங்காகவே செய்யவே விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. சரி அஞ்சலி, நீங்கள் வந்து ரொம்ப முடியாமல் வந்திருக்கீங்க, நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, அப்புறம் பர்த்டே வேற இருக்குல்ல, பாட்டியோட பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. ஆமாம், இந்த கிழவிக்கு இப்போ பர்த்டே ஒன்று தான் கொண்டாடணும், எங்கேயாவது மண்டையை போடுற நேரத்தில் இருந்துட்டு நம்ம உயிர் எடுத்துகிட்டு இருக்கு, தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுதான் அந்த கிழவி தான், அந்த கிழவியை ஃபஸ்ட்டு போட்டு தரணும், அதுக்கு பிறந்த நாள் ஒன்று கேடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. சூப்பராக ட்ரெஸ் எல்லாத்தையுமே அப்படி அப்படியே பிரித்து வைக்கிறாரு. அப்படியே அபி பார்க்குறாங்க, என்ன இது ட்ரெஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு அபி, இந்த ட்ரெஸ் எல்லாம் உனக்கு தான் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது இந்த ட்ரெஸ் தான்? ஐய நானும் இந்த ட்ரெஸ்லாம் போட மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன் அபி, நீ கண்டிப்பாக போடணும், பாட்டியோட பர்த்டேக்கு நீ கண்டிப்பாக அந்த ட்ரெஸ்ஸை போடணும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஐயோ நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்போ ராகவ் சொல்கிறாரு, இப்போ உன்னை நான் போட வைக்கட்டுமா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. என்ன பண்ண போறீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. அப்படியே முருகர்கிட்ட வர்றாரு. முருகர் மேலே சத்தியமாக இந்த ட்ரெஸ்ஸை நீ நாளைக்கு போடணும் பாட்டியோட பர்த்டேக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அபியால் எதுவுமே சொல்லவே முடியல. எதுக்காக ராகவ் இப்படி பண்ணுறீங்க, எதுக்காக இப்படி கட்டாயப்படுத்துறீங்க, சரி நான் போடுறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் அந்த பர்த்டே ஃபங்க்ஷன் எல்லாமே சூப்பராக எல்லாமே பண்ணுறாங்க. பலூன்லாம் கட்டி எல்லாமே பண்ணுறாங்க. எல்லாருமே வருவாங்க, நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காங்க. ஆனால் பாட்டி மட்டும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து அபி வந்து கேட்குறாங்க, என்ன பாட்டி ஒரு மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா எல்லாருமே வராங்க, ஆனால் சுந்தரி மட்டும் இல்லை, எல்லாரும் சுந்தரியை பற்றி கேட்டால் என்னம்மா சொல்கிறது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, அதுக்காகலாம் நீங்கள் வருத்தப்படவே படாதீங்க.
அவங்க இங்கே வெளியே போயிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம், சமாளிச்சிடலாம் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா, அந்த ராட்சசியை பற்றிலாம் நினைக்காத, அவள் ஒன்றும் நல்லவெல்லாம் கிடையாது. அவள் இந்த ஃபங்க்ஷனில் இருந்தால் நம்ம சந்தோஷமாகவே இருக்க முடியாது. அவள் இல்லாத இடம் தான் நிம்மதியாக இருக்கும். அவளை பற்றி எதுக்காகம்மா யோசிச்சுட்டு இருக்கீங்க? அவள் ஒரு துரோகி. அவளை பற்றி யோசிக்காதீங்க. அவளை பற்றி பேசினாலே எனக்கு கோவமாக வருதுமா. இன்னைக்கு நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ஆகாஷோட அப்பா சொல்கிறாரு. சரிப்பா, சரி சரி, நீ டென்ஷன் ஆகாத, நான் பேசலப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. எல்லாருமே போயிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க. எல்லாருமே போயிட்டு நல்லா சூப்பராக அழகழகாக ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு வராங்க. அபியும் போகிறாங்க. பாட்டி நான் போயிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ராகு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு, அபி அந்த ட்ரெஸ்ஸை போட்டு நான் பார்க்கணும், சூப்பராக இருக்கும். என் மனசில் இருக்க அன்பு எல்லாமே அப்படியே செஞ்சு அந்த ட்ரெஸ்ஸில் வந்து அப்படியே வச்சுருக்கேன். அந்த ட்ரெஸ்ஸை நீ போட்டால் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் அபி. நீ தான் அபி என்னோட உலகமே, நீ தான் என்னோட பொண்டாட்டி. நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்கவே முடியாது. நீ என்னை விட்டு போக நான் விடவே மாட்டேன். என்னோட காதல் மனசு முழுக்க அப்படி நிரம்பி வழியுது. ஆனால் நான் உனக்கு கிஃப்ட்டு கொடுத்தா ஒன்று கூட நீ ஓப்பன் பண்ணியே பார்க்கல. இந்த ட்ரெஸ்ஸை நீ போட்டுட்டு வா, வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அன்னைக்கு என் மனசில் இருக்க எல்லாத்தையுமே நான் வெளிப்படுத்துவேன் அபி, வெளிப்படுத்துவேன், கண்டிப்பாக நான் வெளிப்படுத்துவேன் அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆர்வமாக அப்படியே எதிர்பார்த்துட்ருக்காரு. அப்படி பார்க்குறாரு. எல்லாரும் வந்துட்டீங்களா, எங்கே அபியை காணோம் அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அபி அப்படியே மேலேருந்து நடந்து வராங்க. பார்க்குறாங்க, எல்லாருமே அவ்வளோ ஆச்சரியமாக பார்க்குறாங்க. என்ன சூப்பராக இருக்கா அபி, அபி ட்ரெஸ்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. நல்லா இருக்கா அனு, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ஆமாம் அபி, உன்னை இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி நான் பார்த்ததே இல்லை, உண்மையிலேயே சூப்பராக இருக்குது அப்படின்னு அனு சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. அபியோட அம்மா அப்பா அத்தை எல்லாருமே ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. அவங்களும் பார்க்குறாங்க. ஆமாம் அபி சூப்பராக இருக்குது ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் தான் எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே முரளியோட ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே மாறுது. அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கடுப்பாகிறாரு. என்ன என்ன அபி, இவனா ட்ரெஸ் எடுத்து கொடுத்தான், அதையா நீ போட்டு வந்திருக்க, அதுவும் இவ்வளோ சந்தோஷமா இருக்க, பார்க்கவே எனக்கு கடுப்பாக இருக்கு அபி, என்னால் தாங்க முடியல அபி அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவம் அப்படி வருது. இருந்தாலும் கண்ணாடியை கழட்டி கழட்டி அப்படியே போடுறாரு. கோவத்தை வெளியே காட்டவே இல்லை. ஆமாம் உண்மையிலேயே நல்லா இருக்கு அபி இந்த ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா அத்தை எல்லாருமே சொல்கிறாங்க. பாட்டி எல்லாருமே ஆகாஷ் எல்லாருமே சூப்பர், என்ன ரொம்ப ரொமான்ஸ் போயிட்டுருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரி வாங்க கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க பாட்டியை. எல்லாருமே வந்திருக்காங்க. வந்தவங்க எல்லாருமே கிஃப்ட் எல்லாருமே கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு எல்லாருமே கேட்குறாங்க, எங்கே சுந்தரியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க, அதனால தான் இப்போ வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சமாளிக்கிறாங்க. எல்லாருமே வராங்க. வந்துட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்றாங்க, கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. பாட்டி ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இந்த மாதிரிலாம் பர்த்டே கொண்டாடினதே இல்லையா அபி, இவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்க பாரு, பலூன் இதெல்லாம் கட்டி என்னவோ சின்ன குழந்தைக்கு பர்த்டே கொண்டாடுற மாதிரி எனக்கு கொண்டாடி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. இந்த ஹாப்பி எப்போவுமே மாறக்கூடாது பாட்டி, எப்போவுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு ராகவ் அபி எல்லாருமே சொல்கிறாங்க.
சரி எல்லாருமே அம்மாவோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாரு ஆகாஷோட அப்பா. அதே மாதிரி அபி ராகவ் ரெண்டு பேருமே பாட்டியோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அடுத்தது ஆகாஷ் அனு ரெண்டு பேருமே விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, குழந்தை குட்டியோட நல்லா போய் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதே மாதிரி முரளி அஞ்சலி ரெண்டு பேருமே காலில் விழுறாங்க. ஐயோ இந்த கிழவி கால்லாம் விழணுமா, தலையெழுத்து தலையெழுத்து இதெல்லாம் நான் அனுபவிக்கணும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முரளிக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. இருந்தாலும் காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஓகே எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே பார்க்குறாரு, பார்த்துக்கிட்டே இருக்காரு. அபியோட ட்ரெஸ்ஸையே பார்க்குறாரு. என்ன என்னையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை இந்த ட்ரெஸ்ஸு உனக்குன்னே பண்ண மாதிரி இருக்கு அபி, என்னன்னே தெரியல. இந்த ட்ரெஸ்ஸு யாருக்கு போட்டாலும் எடுக்குமா என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் உனக்கு வேற லெவலில் இருக்குது, ரொம்ப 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 நல்லா இருக்கு அபி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அபி ஒரு மாதிரி வெக்கப்படுறாங்க. அப்படியே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க ராகவும் அபி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பா அபி கேட்குறாங்க, என்ன என்னையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை அபி, ஒன்றும் இல்லை, நீ போய் படுப்போ அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அபி போய் நல்லா படுக்கிறாங்க. படுக்கும்போது மனசுக்குள்ளேயே அப்படி சிரிக்கிறாங்க, பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்ன இவர் நம்மளே இப்படி பார்த்துட்ருக்காரு, ஒரு வேளை நம்ம ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குன்றதுனால பார்த்துட்ருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே படுக்கிறாங்க. ராகவும் இந்த பக்கம் படுக்கிறாரு. அவரும் மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக படுத்துட்ருக்காரு. அபி இருங்க இருங்க படுக்காதீங்க, நான் போயிட்டு உங்களுக்கு டேப்லெட் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு டேப்லெட் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ராகவ் அதை போடுறாரு. போட்டு சரி நீ போ அபி அப்படின்னு சொல்கிறாரு. ராகவும் நல்லா படுத்து தூங்குறாரு. நல்லா தூங்கிட்டே இருக்காரு. தூங்கிட்டே இருக்கும்போது கனவுல நினச்சி பார்க்குறாரு. அபியை வேலண்டைன்ஸ் அன்னைக்கு கூட்டிகிட்டு போகிறாரு வெளியே. பிடிச்ச எல்லா விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுறாரு. அவரோட காதலை அப்படியே வெளிப்படுத்துறாரு. அபி I love you அப்படின்னு கத்துறாரு. அப்படியே சத்தமாக கத்திட்டாரு. அபி அப்படியே எழுந்துக்கிறாங்க. ஏங்க என்ன ஆச்சு, என்னங்க என்ன ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ஐயோ கனவா நடந்த எல்லாத்தையுமே அப்போ உண்மை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. ஒன்றும் இல்லை அபி, ஒன்றும் இல்லை, நான் ஏதோ கனவு கண்டிருக்கேன் போல, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவா சொல்கிறாரு. நீங்கள் ஏதோ அபி I love you சொன்ன மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இல்லை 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 இல்லை, நான் வேறு ஏதாவது சொல்லியிருப்பேன், நீ தூக்கத்தில் தப்பாக புரிஞ்சிட்ருக்க, நீ போய் படுப்போ அப்படின்னு சொல்கிறாரு. போயிட்டு அபி அப்படியே படுக்கிறாங்க. என்ன இவர் அப்படி சொன்ன மாதிரி தானே இருந்தது, ஏன் இவர் இல்லைன்னு பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துட்ருக்காங்க. ஐயோ நான் காதலை சொல்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி கனவுல சத்தமாக கத்திட்டேனா, அபி வேற கேட்டுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் யோசிக்கிறாரு. இங்கே பாரு அபி, இன்னைக்கு நீ கேட்டது எல்லாமே வேலண்டைன்ஸ் அன்னைக்கு உண்மையாகவே நீ கேட்க போகிற. என் மனசு முழுக்க நீ தான் இருக்க, கண்டிப்பாக என் காதலை நான் வெளிப்படுத்திட்டேன், ஆனால் அது நல்ல நாள் பார்த்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காரு. அதே சந்தோஷத்தோடு அப்படியே வெளியே வராரு. அடுத்த நாள் எல்லாருமே சேர்ந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ராகவும் சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு அப்போ அபி வந்து இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க எல்லாமே போட்டு கொடுக்குறாங்க. சாப்பிட்றாரு. அப்படி பார்க்குறாரு. முரளிக்கு கடுப்பாகுது. என்ன இந்த அபி இப்படி இப்படி கவனிக்கிறா, அதுவும் விழுந்து விழுந்து கவனிக்கிறா, அந்த ராகவை விட்டு கொடுக்கவே மாட்டா போல இருக்கே, அவ்வளோ பாசமாக ஒரு விக்கல்னா தண்ணி கொடுக்குறா, அப்படியே இட்லி வேணுமா பார்த்து சாப்பிடுங்க பார்த்து போங்க இப்படி கவனிக்கிறா, இது ஒன்றுமே புரியலையே, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துருப்பாங்களா இது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கோவப்படுறாரு.
அப்படியே எழுந்துக்கிறாரு. என்னங்க நீங்கள் சாப்பிட்லையா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. ஆ இல்லை இல்லை அஞ்சலி, எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எழுந்து அப்படியே கோவமாக உள்ளே போகிறாரு. உள்ளே போய் டென்ஷன் ஆகுறாரு. என்ன அபி, என்ன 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 பிரச்சனை உனக்கு? நீ எதுக்காக அவன் மேலே இப்படி ஒரு பாசத்தை காட்டுற? எனக்கு நீ பண்ணுற எதுவுமே எனக்கு பிடிக்கல அபி, எனக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கு வர கோவத்துக்கு அந்த ராகு அப்படி போட்டு தள்ளிடுறேன். ஆனால் இந்த நேரத்தில் அத்தை வேற இல்லை, இருந்திருந்தா ஏதாவது பண்ணியிருக்கலாம். அத்தையும் சேர்த்து வெளியே அனுப்பிட்டீங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் விடமாட்டான் அபி, விடமாட்டான். உனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இவ்வளோ பாசமாக இருக்க விடவே மாட்டேன். என்ன ஆட் ஷூட் நடிக்க போகிறீங்களா? அப்போ பார்த்துக்கிறேன். நீ எப்படி அவன் கூட சேர்ந்து நடிக்கிறன்னு நான் பார்த்துக்கிறேன் அபி. அடுத்து எனக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கவே விட மாட்டேன். இரு என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு லாவண்யாக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி அவங்களும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாரு, ஆட் ஷூட்டு அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே லாவண்யா சொல்கிறாங்க, எனக்கும் அதுதான் எண்ணம். என்னோட ராகவை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டேன், கண்டிப்பாக விட்டு கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ராகவ் வந்து அபியை அப்படி உத்து பார்க்குறான், அப்படி பார்த்துட்டு இருந்தான் தெரியுமா, அதை நான் பார்த்தேன், என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா சொல்கிறாங்க. இங்கேயும் அப்படிதான், அப்படி இங்கேயும் நடந்துட்டுருக்கு. இங்கே ரெண்டு பேரும் சேர்ந்து அவ்வளோ ஒரு அந்யோன்யமாக இருக்காங்க, அவ்வளோ பாசமாக இருக்காங்க. ஆனால் அவங்கள இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாது, கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணணும், விடவே கூடாது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக நான் பண்ணுறேன், என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் எல்லாமே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அபியை வந்து அந்த ஆட் ஷூட்டுக்கு வர விடாமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நான் பார்த்துக்கிறேன், மீதி எல்லாமே நீ பார்த்துக்கோ, முடிஞ்சா நீயே நடி அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. கண்டிப்பாக நான் தான் நடிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. அதே மாதிரி முரளி யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், எப்படியாவது அபி ஆட் ஷூட்டுக்கு போக விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு அந்த ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு. இங்கே பாருங்கள், நான் ஒரு பொண்ணோட ஃபோட்டோ அனுப்புகிறேன், அந்த பொண்ணு வந்து ஸ்கூட்டியில் வரும், அந்த பொண்ணை தடுத்து நிறுத்தி எப்படியாவது வண்டி இடித்து அப்படியே லேட்டாக்கி போக விடாமல் தடுக்கணும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இது என்னங்க பெரிய விஷயமா, நாங்கள் எவ்வளோ வேலை பார்ப்போம், இது தடுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க, நீங்கள் அமௌண்ட்டை மட்டும் கரெக்டாக போட்டுருங்க, வேலைலாம் கரெக்டாக முடிச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு அந்த ரவுடி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே முரளி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதே மாதிரி எல்லாமே முடிஞ்ச உடனே ராகவ் வந்து சாப்பிட்டு எழுந்துக்கிறாரு. அப்படியே ஒளிஞ்சு நின்று முரளி கேட்குறாரு, நைட் ஷூட் இருக்குது பாட்டி, அதுக்கு போகணும் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆ சரிப்பா, சந்தோஷமாக பண்ணுப்பா, நல்லா பண்ணுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எது பண்ணாலும் நல்லா வருவீங்க, பிஸ்னஸ் எல்லாமே சூப்பராக போகும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அபி. ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷும் சொல்கிறாரு, அனு எல்லாருமே சொல்கிறாங்க. ஓகே பாட்டி, கண்டிப்பாக நாளைக்கு நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. அப்போ கரெக்டாக அபியோட அம்மா அப்பா ஃபோன் பண்ணுறாங்க, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்னம்மா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் வேறு பர்த்டேக்கு பாட்டி பர்த்டேக்கு வந்துட்டு போனீங்கல்ல, அப்போ தான் பார்த்தீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், சூப்பராக இருந்ததுமா ட்ரெஸ்ஸு, மாப்பிள்ளைக்கு எவ்வளோ பாசம் இருந்தால் உனக்குன்னே செஞ்ச மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தது அந்த ட்ரெஸ்ஸு, நான் கூட சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. உடனே ஃபோனை வாங்கி அவங்க அத்தையும் பேசுகிறாங்க, அவங்க அம்மாவும் பேசுகிறாங்க. மூணு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க.
அபியும் அவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஆட் ஷூட் வேற இருக்குப்பா, நான் போக போகிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா, நல்லா நடிமா அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படியே ஃபோனை வச்சுட்டாங்க. அபி யோசிக்கிறாங்க, நல்லா நடிக்கணும், ஆமாம் கண்டிப்பாக நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அடுத்த நாள் அதே மாதிரி ராகவ் வராரு. வந்துட்டு இங்கே பாரு அபி, ஆட் ஷூட் இருக்குது, நீ வரணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கொஞ்சம் முன்னாடியே போகிறேன், நீ கொஞ்சம் லேட்டாக வா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்கிறாங்க. அங்கேருந்து ராகவ் போகிறாரு. நல்லா நடிக்கணும், சூப்பர், ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அங்கேருந்து ராகவ் போகிறாரு. அப்படியே முரளி பார்க்குறாரு. என்ன அபி கிளம்பிட்டியா? கிளம்பு கிளம்பு, உனக்கு இருக்குது, நீ எப்படி அங்கே நடிக்க போகிறேன்னு நான் பார்த்துக்கிறேன், என்னை மீறி உன்னால் நடிக்க முடியுமா, இல்லை நான் நடிக்க தான் விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக மைண்ட் வாய்ஸில் யோசிச்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி அபி கிளம்புறாங்க. கிளம்பிட்டு பார்த்து நடிமா, நல்லா நடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு அனு எல்லாருமே சொல்கிறாங்க. அங்கேருந்து போகிறாங்க ஸ்கூட்டியில். அப்படியே ஒளிஞ்சு நின்று பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த ரவுடிங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறாரு. இங்கே பாருங்க, அந்த பொண்ணு கிளம்பிடுச்சு, வர வழி தான் பாருங்க, இந்த இடத்துல தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி அபி வராங்க. வரும்போது ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வந்து தட்டுறாங்க. தட்டிட்டோன்னே அப்படியே அபி வந்துட்டு கீழே விழுறாங்க. அப்படியே எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு எதுக்காக இப்படி வந்தீங்க, ராங் ரூட்டில் எதுக்காக வந்தீங்க, எதுக்காக என்னை இடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கத்துறாங்க. என்னம்மா என்ன கத்திட்டு இருக்க, நான்லாம் கரெக்டாக தான் வந்தேன், நீ தான் ராங் ரூட்டில் வந்திருக்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கீங்க, நான் கரெக்டாக தான் வந்திருக்கேன், நீங்கள் தான் வேணும்னு வந்து அவ்வளோ ஸ்பீடாக இடிச்சிருக்கீங்க அப்படின்னு அபி அப்படியே கத்துறாங்க. ஆமாம் வேணும் தான் வந்து இடித்தேன், என்ன பண்ண போகிறேன் இப்போ, உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரங்க பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, ரொம்ப திமிரா பேசாதீங்க, வழி விடுங்க, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. என்னம்மா ரொம்ப திமிரா பேசிட்டு போகணும்னு சொல்கிற, அந்த மாதிரிலாம் போக முடியாது, நீ எதுக்கு திமிரா பேசுன, எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அப்புறம் போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்கெல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அபிக்கு கோவமாக வருது. தப்பு நீங்கள் பண்ணிவிட்டு என்னை வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறீங்க, அந்த மாதிரிலாம் என்னால் கேட்க முடியாது, வழியை விடுங்க, நான் போகணும், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் விட முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு தகராறு பண்ணிகிட்டே இருக்காங்க. அங்கே இருக்க எல்லாருமே பார்க்குறாங்க, பார்த்துட்டு வராங்க. என்னம்மா என்ன பிரச்சனை இங்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டாங்க. ஐயோ இன்னும் எல்லாருமே வந்துட்டாங்களே, இப்போ நம்ம எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரங்க அந்த ரவுடிங்க எல்லாருமே அங்கேருந்து போகிறாங்க. இங்கே என்னம்மா சும்மா இடிச்சதுக்கு எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கீங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அபி வந்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. அந்த ஆட்டோக்காரங்களால் எதுவுமே பண்ணவே முடியல. ஐயோ டைம் ஆயிடுச்சு, நைட் ஷூட்டுக்கு அவர் வேறு வெயிட் பண்ணிட்டு இருப்பாரே அப்படின்னு சொல்லிட்டு அபி வேகமாக போகிறாங்க. அங்கே லாவண்யா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்படியே ராகவ் ஃபோன் பண்ணுறாரு, என்ன அபி இன்னும் காணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அபி ஃபோன் எடுக்கவே இல்லை. ஐயோ அபி ஃபோன் எடுக்கவே இல்லையே அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாரு ராகவ், இன்றைக்கே ஆட் ஷூட்டு முடிச்சு ஆகணும், நீ வந்து அபி எதிர்பார்த்துட்டு இருக்காத, அபி அவள் அப்படி தான் பண்ணுவா, அவள் ஒன்றும் சீக்கிரம் வரமாட்டா அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. இல்லை லாவண்யா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக அபி வந்துருவா, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. சரி வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க லாவண்யா. உடனே வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணுறாரு. ஆ அபி எப்பயோ கிளம்பிட்டாளப்பா, இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து ஃபோனை வைக்கிறாரு. அபி வராங்க. ஐயோ டைம் ஆயிடுச்சு, சீக்கிரமாக பண்ணணும், சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக வராங்க. அங்கே ஷூட் பண்ணுறவங்க எல்லாமே டைம் ஆகுது, இன்னும் வரலையா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை அவங்க வந்துட்டு ரெடி ஆகிட்டு ஆட் ஷூட் எடுக்க இன்னும் லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க லாவண்யா, என்ன நடிக்க சொல்லணும், எப்படியாவது என்ன நடிக்க சொல்லணும், நான் தான் நடிக்கணும். ராகவ் நானும் நீயும் ஒன்றா சேர்ந்து ஆட் பண்ணலாமா அப்படின்னு லாவண்யா கேட்குறாங்க.
இரு லாவண்யா, இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக அவங்க வந்துருவாங்க. கண்டிப்பாக அபி வந்துருவா, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்ன ராகவ், உனக்கு மனசுக்குள்ளே என்னதான் நீ நினச்சிட்டு இருக்க? அவன் மேலே அப்படி ஒரு நம்பிக்கை வச்சிருக்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது? நான் கூடவே இருக்கேன், என்ன வேண்டான்ற, அவள் தான் வரணும்னு சொல்கிற. ஐயோ கடவுளே, வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யாக்கு அப்படியே கடுப்பாகுது. அபி வராங்க. வந்த உடனே ராகவ் ரொம்ப சந்தோஷப்படுற. அபி நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் எதுக்காக இவ்வளோ லேட் ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. இல்லை வர வழியில் கொஞ்சம் டிராஃபிக் ஆயிடுச்சு, அதான் என்னால் வர முடியல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி வா சீக்கிரம் போ, போயிட்டு அங்கே ட்ரெஸ்லாம் இருக்குது, ஒரு எடுத்து எடுத்து ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு சீக்கிரம் வா, இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு அபி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஒரு 10 நிமிஷங்க, கண்டிப்பாக நான் சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி போய் ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு சூப்பராக வந்து நிற்கிறாங்க. அப்படியே ராகவ் அப்படியே ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாரு. அதை பார்த்தோன்னே லாவண்யாக்கு கோவம் வருது. இந்த ராகவ் திருந்தவே மாட்டான், எப்படி அபி அப்படி கண்ணு.